அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். நிறைய பேர் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறீங்க, துவாவுக்காக வேண்டுறீங்க. சில உங்களை அனைவருக்காகவும் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லான்னு யார் யாரெல்லாம் கமெண்ட்டில் சொல்கிறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். அதுவும் இந்த புனிதமான, அதுவும் மலக்குகள் ஆஜராகக்கூடிய நாளைக்கு புனிதமான நாட்களின் தலைவனான வெள்ளிக்கிழமையுடைய நாட்கள் வரப்போகிறது இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரீப்ல இருந்து நாளை வெள்ளி மஹ்ரீப் வரைக்குமே நமக்கு ஜும்மாவுடைய நாள் தான் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் கேட்டுக்கொண்டு நாளை ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றி விட்டு இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. உங்களுக்கு ஃபஜ்ரில் ஓத முடியலை அப்படின்னா மஹ்ரிப் இஷா இடையிலும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இது வரைக்குமே நீங்கள் அடைய முடியாத ஒரு பெரிய நல்லதை அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு சின்ன திக்ரின் மூலமாக நடக்க வைப்பான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல நாளாக கஷ்டப்படக்கூடிய, கவலைப்படக்கூடிய, கண்ணீர் வடிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயமாக நடத்தி கொடுப்பான். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு சின்ன திக்ரின் மூலமாக எவ்வளோ பேர் பலனடைஞ்சிருக்காங்க தெரியுமா? கமெண்ட்டில் நிறைய சகோதரிகள்லாம் போட்டிருந்தாங்க இன்ஷா அல்லாஹ். அதன் அடிப்படையில் தான் அதுவும் இந்த வியாழக்கிழமை இந்த ஜும்மாவுடைய நாள் மிகப்பெரிய ஒரு சிறந்த தலைவனான நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நாள் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை நம்ம ஓதி கேட்கும்போது நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் உங்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய நல்லதை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு நற்செய்தி அல்லாஹ் தஆலா கொடுப்பான். எவ்வளவு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் இந்த திக்ரின் மூலமாக நீங்கள் கையேந்தி பாருங்கள். குழந்தை பாக்கியத்திற்காக இருந்தாலும் சரி, பிரச்சனைக்காக இருந்தாலும் சரி, ஒற்றுமைக்காக இருந்தாலும் சரி, கடனுக்காக இருந்தாலும் சரி, இன்னும் பிள்ளைங்களுடைய நல்ல வாழ்க்கைக்காக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து விஷயங்களையும் பார்க்கக்கூடியவன், கேட்கக்கூடியவன். நிச்சயம் அல்லாஹ் தஆலா ஏந்தி கைகள் இறங்குவதற்குள் உங்களுக்கு பதிலே அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு திக்ரு தான் இன்ஷால்லா. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இன்ஷால்லா ஓதிக்கோங்க. நம்பிக்கையோடு நம்ம ஓதணும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சோர்ந்து விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியில் சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது இன்னொரு பகுதியில் துக்கம் நமக்கு காத்து கொண்டு இருக்கும். அப்படிப்பட்ட சுகமும் துக்கமும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கை.
உயர்ந்தவனை அடிமையாக்குபவனும் அல்லாஹ் தான். எவ்வளவு வறுமையில் இருக்கக்கூடிய, தரித்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட ராஜாவின் பதவியில் அமர வைப்பதும் அல்லாஹ் தான். அப்போ சர்வ சக்தியுள்ள ஏக ரப்பு அல்லாஹ் என்பது இந்த புனிதமான Islam த்தை இறுக்கமாக பிடித்து கொண்டு கடைசி நிமிடம் வரை முழு நம்பிக்கையுடன் Islam த்தின் மீதும் அல்லாஹ்வின் மீதும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஷைத்தானுடைய பாதையை, அவனுடைய பாதையை தவறானது என்று அதை புரிந்து கொண்டு அதை பின்பற்றாமல் அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்து இறைவனுக்கு பயந்து நல்ல காரியங்களை செய்து இறைவனிடத்தில் அதிக நேரத்தை செலவு செய்து இபாதத்துகளை நம்ம அதிகப்படுத்தி கொண்டு அவனுக்கு பிடித்த மன்னிப்பு தரக்கூடிய வழியில வாழக்கூடிய வழியில தான் அல்லாஹ் நம்மளை எதிர்பார்க்குறான். அப்போ அப்படிப்பட்ட அந்த அடியானுடைய பதவி நிச்சயம் அல்லாஹ்விடத்துல உயர்த்துகிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவியோடு எந்த ஒரு சோதனையும் வந்தாலும் சோர்ந்து விடாமல் இன்ஷா அல்லாஹ் இதன் அடிப்படையில் நம்ம ஓதி வரும்போது நிச்சயம் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி தருவான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திக்கர் மகான்மார்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்கர், அல்லாஹ்வுக்கு பிடித்த ஒரு திக்கர், நம்முடைய எல்லா ஆசைகளும் தேவைகளும் நம்முடைய வேதனைகளாக இருக்கட்டும் பல கனவுகளையும் நம்முடைய வாழ்க்கையில் வேகத்தில் நிறைவேற்றி எடுக்கக்கூடிய நம்ம ஓத வேண்டிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திக்கர் தான். இந்த திக்கரை நீங்கள் ஓதும் போதே உங்களுடைய மனதில் அதிகமாக நடந்து கிடக்க வேண்டும் ஆசைப்பட்டு இருக்கீங்களா? இந்த உங்களுடைய மனதில் உள்ளத்தில் வைத்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க. கடன்கள் அடைய வேண்டும் என்று நினைத்தால் இந்த கடனை அடைக்க அல்லாஹ் அற்புதங்களை செய்வான். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு வேலை உயர்ந்த சம்பளத்தோடு கொடுப்பான். நிறைய பேர் கடுமையான நோய்களோடு கஷ்டப்படுறீங்களா? அல்லாஹ் அவங்களுடைய நோய் மாற வேண்டும், எனக்கு வந்த நோய் என்னை விட்டு விலகணும்னு சொல்லிட்டு மனதில் வச்சு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அல்லாஹ் நோயை விலக வைப்பான். நீங்கள் என்ன நியத்தை மனதில் வைத்து ஓதுறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அதை அப்படியே நடக்க வைப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரு தொழுகை நிறைவேற்றி விட்டு இந்த திக்ரை 300 முறை நீங்கள் ஓதணும். மகரிப் இஷாவுக்கு இடையிலும் இந்த திக்ரை நீங்கள் ஓதலாம். ஃபஜ்ரில் ஓத முடியாதவங்க யா சலாமோ யா அல்லாஹ், யா சலாமோ யா அல்லாஹ் என்கிற இந்த திக்கரை நீங்கள் 300 முறை ஓதணும். அடுத்த வெள்ளி வரைக்குமே எல்லா நாட்களும் 300 முறை ஓதணும். இப்போ நீங்கள் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தொடங்குறீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளி வரைக்கும் 8 நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் சரி 300 முறை ஓதுங்க. யா சலாமோ யா அல்லாஹ். ஒரு அடியான் இந்த திக்ரை ஒவ்வொரு 8 நாட்களும் ஓதினால் எல்லா நோய்களிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வேதனையிலிருந்தும் கடினமான பாதையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். எந்த ஒரு ஆசையிலும் அது சீக்கிரம் நிறைவேறணும்னு மகான்மார்கள் நமக்கு கற்றுத் தருகிறாங்க. இறைவனுக்கு ஒரு விஷயத்தை வழக்கமாக செய்யக்கூடிய அமல்கள் விருப்பமானதாக இருக்குது. அப்போ எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுபஹானு தஆலா நம்ம ஒரு அமலை ஒரு நாளைக்கு செய்கிறோன்னா அடுத்த நாளும் அல்லாஹ் தஆலா இந்த அமலை செய்கிறோமான்னு காத்துட்டு இருப்பான். அப்போ தொடர்ந்து செய்கிறது அல்லாஹுக்கு விருப்பமானது. அல்லாஹுடைய இஸ்மை நம்ம ஓதும் போது எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். இந்த ஒரு இஸ்மு சொர்க்கத்தில் அல்லாஹ் குறிப்பாக நபிமார்களுக்கு இந்த இஸ்மை பயன்படுத்துகிறான். அவ்வளவு சிறப்பானது என்றும் அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய 99 பெயர்களும் சிறப்பானது தான். அல்லாஹ்வுடைய தன்மைகளை சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹுக்கு பிடித்தமானது. அதில் ஒன்று தான் யா சலாமு யா அல்லாஹ். இன்ஷால்லா இதை ஓதுறது ரொம்ப ரொம்ப லேசானது, கஷ்டமானது கூட இல்லை, ரொம்ப இலகுவானது. அல்லாஹ்விடத்தில் மிகவும் பலம் வாய்ந்தது. இன்ஷால்லா நம்பிக்கையோட நிய்யத்து வச்சு இன்ஷால்லா ஓதுங்க. எவ்வளவு கஷ்டத்தோடும் கவலையோடும் அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு நீங்கள் கேட்குறீங்களோ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஏந்திய கை இறங்குவதற்குள்ளே அல்லாஹ் தஆலா பதிலை கொடுப்பான். நிறைய பேர் பலனடைஞ்ச திக்ரை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஓதுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் பார்த்து பயனடையலாம். அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு நேர் வழியை வச்சுருக்கலாம். அவங்க ஓதி அவங்களுடைய இதுவாக அல்லாஹ் தஆலா கபூலாக்கலாம். அதனால் இன்ஷால்லா மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்ம அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து ஈருலகிலும் வெற்றியை தந்து அருள்வானாக. சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. 5 நேர தொழுகையை கலா இல்லாமல் அவ்வள் வக்திலே தொழக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.